தான் இந்த நல்லத்தெல்லாம் தெரிஞ்சதோட நிற்காமல் யான் பெற்ற பேரு பெருகை இவ்வையகம் எல்லா அசுர குழந்தைகளையும் கூட்டி உட்காத்தி வச்சுன்னா, நீங்களாம் இந்த மாதிரிலாம் இருக்காதீங்க, அசுர குணத்தோட நான் சொல்றதை கேட்டுங்கோ, தேவையில்லாம சின்ன வயசுல ஒண்ணும் தெரியாத கழிக்கிறீர்கள், இளமையிலே அனுபவிச்சு அனுபவிச்சே கழிச்சுடுறீர்கள், வயசானப்புறம் கடமை கடமைன்னே பின்னாடி ஓடுகிறீர்கள், அது எல்லாத்துக்கு அப்புறம் உங்க புலன்கள் நீங்க சொன்னபடி கேட்கவே கேட்காது, எப்பதான் பகவானை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல என்ன ஓன்னு சொல்லி உபதேசம் பண்ண ஆரம்பித்தான் குழந்தை. ஜன்ம பால்யம் ததஹ சர்வோ ஜந்துஹு பிராப்னோதி யௌவனம், எல்லாருக்கும் இளமையும் கிடைக்கும். மிருதஸ்ய புனர்ஜம்ம பவத்யேச்ச நான்யதா, உயிர் போனப்புறம் மறுபடியும் பிறக்கவும் பிறப்போம். இது இத்தனை இந்த சுழல் மாறி மாறி நடந்து இருக்க போறதே தவிர இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு நீங்க யாரும் வழி தேடுவதாகவே தெரியவில்லையே. க்ஷுத் திருஷ்ணோபசமம் தஜ்ஜீதாத்யுபசமம் சுகம் மன்னதே பாலபுத்திஸ்துவா துக்கமேவகி தத் புனஹ. அதனால நான் சொல்றபடி கேளுங்கோ, பக்தி பண்றதுக்கு ஒன்பது வழி பிரகலாதன் சொல்லிக் கொடுக்கிறான். ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் இது பும்சார்பிதா விஷ்ணு பக்திச்சேன் நவலக்ஷணா. இதுதான் ஒன்பது விதமான பக்தி என்று பிரகலாதன் அசுர குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறான். ஸ்மரணம் அவனை பத்தி நினைத்தல், கீர்த்தனம் அவனை பத்தி பாடுதல், விஷ்ணோஹோ ஸ்ரவணம் அவனை பத்தி கேட்டல், ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம், பாதசேவனம் அவன் பாதங்களிலே விழுந்து விழுந்து வணங்குதல், அர்ச்சனம் தூய மலர்களை கொண்டு அவன் திருவடிகளுக்கு அர்ச்சனம் பூஜை செய்தல், வந்தனம் சேவித்தல் பணிவன்போடே இருத்தல், தாஸ்யம் அடிமைத்தனத்தோடே தொண்டுகளை புரிதல், அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம், சக்கியம் அவனோடே நட்பு காட்டி நண்பனாக இருத்தல், ஆத்ம நிவேதனம் நம் ஆத்மாவை கொண்டு போய் அவன் திருவடிகளிலே சமர்ப்பித்து விடுதல். இதுதான் ஒன்பது விதமான பக்தி. புரிந்து கொள் என் அசுர குழந்தைகளுக்கு சொல்ல சொல்ல கர்ப்பேச்ச சுகலேஷோபி பவத்பிர் அனுமீயதே யதி தத் கச்சதாமேவம் சர்வம் துக்கமயம் ஜகத் பவதாம் கச்சதே சத்தியம் விஷ்ணுரேகா பராயணம். இந்த துக்கமயமான ஜகத்திலிருந்து நீங்கள் வெளியேற வேண்டும், பராயணமான விஷ்ணுவனுடைய திருவடிகளை பற்ற வேண்டும் என்று சொல்லி மேல அந்த குழந்தைகள்லாம் கேட்டா, அது என்னமா உனக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சுட்டே இருக்கு, நாங்களும் அசுர குழந்தை தான், நீங்களும் அசுர குழந்தை தான், நீ மட்டும் எங்க போய் இதெல்லாத்தையும் தெரிஞ்சுன்னு வந்தாய், எங்களுக்கு தெரியலையேன்னு குழந்தைகள்லாம் கேட்டா. அப்ப பிரகலாதன் பதில் சொன்னா, எல்லாம் நாரதர் எனக்கு சொல்லி கொடுத்தது, நான் கர்ப்பத்துல இருக்கிறச்சே உங்களுக்கு அந்த பேர் கிடைக்கல, எனக்கு அந்த பேர் கிடைச்சு கொடுத்து, அதனாலதான் அர்த்தங்களை தெரிஞ்சு சொன்னேன். மேற்கொண்டு தெரிவிக்கிறான். பால்யே கிரீடனகாசக்தாக யௌவனே விஷயோன்முகாக அஜ்ஞானயந்த சக்தியா ச வார்த்தக்கம் சமுபஸ்திதம் ஆயாசா ஸ்மரணே கோஸ்ய ஸ்மிருதோ யச்சதி சோபனம் பாபக்ஷயச்ச பவதி ஸ்மரதாம் தம் அஹர்நிஷம். மேல குழந்தைகள்லாம் கேட்டா பிரகலாதனை பார்த்து, நீயோ கர்ப்பத்திலே நாரதரிடத்துல கேட்டு இருக்காய் பக்தி பண்றேன், நாங்களும் அசுர குழந்தைகள், அந்த பெருமை எதுவுமே எங்களுக்கு கிடையாது. அப்படி இருக்கிறச்சே உனக்கு கிடைத்த பக்தி எங்களுக்கும் கிடைக்கும்னு என்ன நிச்சயம்? கஷ்டமாயித்தே திருமாலை அடைவது, அவனை நினைக்கிறது மகர்ஷிகளே கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்கா. எங்களை போய் இந்த மாதிரி சொல்லலாமா? எங்களுக்கெல்லாம் கிடைக்காது. உன் வழி உனக்கு, எங்க வழி எங்களுக்கு. இப்ப இந்த குழந்தைகள்லாம் நமக்காகத்தான் இன்னைக்கு பேசியிருக்கா. ஏன்னா நாம அதே கட்டத்துல தானே இருக்கோம். நாம ஒண்ணு இப்ப கருவிலே திருவுரையவர்களால வளர்ந்துடலை. இப்ப அந்த பிள்ளை சொன்னபடி நடக்கணும்னா நம்மால நடக்க போறது இல்லை. அதனால அந்த குழந்தைகள் நமக்காக கேள்வி கேட்டா பிரகலாதனே. பிரகலாத் ரொம்ப அழகா பதில் சொன்னா, ஆறு சொன்னா பெருமாளை பத்தி நினைக்கிறது ரொம்ப கஷ்டம்னுட்டு நான் சொல்றேன் கேட்டுங்கோ, இருக்கிறதுலே எளிதானது அதுதான். அப்படியா? ஆழ்வார் பாசுரத்திலே பரிவதில் ஈசனப்பாடி விரிவது மேவலுருவீர் பிரிவகையின் நன்னீர் தூய் புரிவதுவும் புகைப்பூவே. முதல் பத்திலே சாதித்தார் தானும் பரிவதில் ஈசனைப்பாடி விரிவது மேவலுருவீர். பரிவதில் ஈசன் மணவாள மாமுனிகள் தன்னுடைய திருவாய்மொழி நூத்தந்தாதியில ரொம்ப அழகா சாதித்தார். பரிவதில் ஈசன் படியே பண்புடனே பேசி அரியநலன் ஆராதனைக்கென்னு, ஆராதனைக்கு ரொம்ப சுலபமான நம்பெருமான். இதுக்கு ஸ்வாராதத்துவம்னு பேர். அது எங்கேங்கிறத கீதையில கண்ணன் தெரிவிக்கிறான். என்னை வந்து அடையணும்னா நீ பத்து லட்சம் ரூபாய்க்கு பூ கொண்டான்னு நான் கேட்கல, பத்து லட்சத்துக்கு விளக்கு போடுன்னு நான் கேட்கல, ஒன்னும் உங்ககிட்ட நான் கேட்கவே இல்லை. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி உபகிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனா. என்ன ஒரு பூ கிடைக்காத படுமா, ஒரு இலை கிடைக்காத படுமா, ஒரு பழம் கிடைக்காத போடுமா, உலகத்துல எதுவுமே வேண்டாம்னா தண்ணீர் கிடைக்காத போடுமா? கண்ணன் அங்க கேட்டு வச்சான். இன்னைக்கு சொல்லியிருந்தான்னா நாங்க பதில் சொல்லியிருப்போம். மத்த மூணும் கிடைத்தாலும் கிடைக்கும், நீ சொன்ன நாலாவது மட்டும் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா பத்திரம் புஷ்பம் பலம் தோயம்னு நாலாவது ரொம்ப சுலபமா தண்ணீர்னு சொன்னான் கண்ணன். நாங்க போய் தாராளமா பத்திரம் இலை வாழ்ந்துருவோம், நீ பத்து லட்சம் ரூபாய்க்கு பூ சொல்லு வாழ்ந்து வந்துருவோம், எத்தனை வேணும் பழம் வேணுமோ பன்னெண்டு பன்னெண்டா நூறு நூறா வாழ்ந்துருவோம். இந்த குடம் தீர்த்தம் மட்டும் கேட்கவே கேட்காது, அது எங்களுக்கு கிடையவே கிடையாதுன்னு. கண்ணன் அதை ரொம்ப சுலபமா சொல்லிட்டான். பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி. ஆனா நான் எதை பாக்கிறேன் தெரியுமா? உள்ளன்போடு அதை கொண்டு வந்து கொடுத்தானான்னு பார்க்கிறேன். பரிவதில் ஈசனப்பாடி விரிவது மேவலுருவீர் பிரிவகையின்னி நன்னீர் தோய். ஆழ்வார் ரொம்ப அழகா சாதித்தார். இதே விஷயத்தை மற்றொரு ஆழ்வாரும் பாடியிருக்கார். பக்தர்களுக்குள்ள வித்தியாசம் உண்டு. எழுவார் விடை கொள்வார் ஈன் துழாயான வழுவா வகனினைந்து வைகல் தொழுவார். ஆழ்வாருடைய பாசுரம். ஒருத்தன் என்ன பண்ணுவானா, பணங்காசு வேணுங்கிறதுக்காக பெருமான் முன்னாடி போய் நிற்பான். அவன் வாங்கிட்ட உடனே கிளம்பிடுவான். எழுவார், என்னை அந்த பணங்காசு வச்சு நான் அனுபவிச்சாகணும் இல்லையோ, இனிமே பெருமாளுக்கு பக்கத்துல நின்று பிரயோஜனம் இல்லை, வந்த காரியம் ஆயிடுத்து கிளம்பிட வேண்டியதுதான், எழுவார்னு போயிடுவான். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவா, பணத்துக்கும் காசுக்கும் போறதில்லை, உலகத்திலேருந்து கிளம்பிடணும், ஆனா உன் ஊருக்கு நான் வர்றதா இல்லை, என் ஆத்மாவை நானே அனுபவிச்சுக்க போறேன். இதுக்கு ரொம்ப கேவலமான கைவல்ய அனுபவம்னு பேர். இதை கேட்டுண்டு சில பேர் போவார்கள். எம்பெருமான் அத்தையும் கொடுக்கிறான், விடை கொள்வார். இவ கொஞ்சம் தேவையில்லை, போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தான்.
ஏற்கனவே இருந்து சொல்லிக்கவே இல்லை, எழுவார் எழுந்து வந்துட்டான். இவன் தேவையில்ல சொல்லின்னு வந்தான், விடை கொள்வார். மூணாவது ஆள் யார் தெரியுமா? வழுவா வகனினைந்து வைகல் தொழுவார். அவனோடையே இருக்கணும்னு ஆசைப்பட்டு எழாமல் அவனிடத்திலே இருக்கிறானே, அவன் தான் மூணாவது விதமான பக்தன். ஆக எழுவார், விடை கொள்வார், ஈந்துழாயான வழுவா வகனினைந்து வைகல் தொழுவார். இந்த மூணு பேர்ல கடைசியில வந்தான் நல்லவன்கிறது நமக்கே தெரியலையா? இப்போ இதைத்தான் கண்ணனே தெரிவித்தான். பரிவதலீசன பாடி விரிவது மேவலூர்வீர் பிரிவகையன்னி. ஒரு புஷ்பத்தை கொண்டு போய் சமர்ப்பிச்சுட்டு ஆயிடுத்து நான் போயிட்டு வரட்டுமான்னு சொன்னா மட்டும் அவனுக்கு பிடிக்கவே கூடாது. என்னோட இருக்கிறதுக்கு வரதானா வா, கொண்டு போயிட்டேன் போயிடுவேன்னு சொன்னியானா அது எம்பெருமானுக்கு ஆசை கிடையவே கிடையாது. அதுதான் நித்தியுக்தா ஏகபக்தி விசிஷ்யத்தே. கண்ணனே கீதையிலே சாதிக்கிறான், வந்தவன் என்னோடையே இருக்கணும், கிளம்பி போறதுல எனக்கு இஷ்டம் கிடையவே கிடையாது. சில உறவுக்காரெல்லாம் அப்படித்தான். நம்ம வீட்டுக்காரான வந்தோம்னா இங்கேயே இருந்துருங்களே இங்கேயே இருந்துருங்களே, போறத்துல வாழ்க்கை இஷ்டம் இருக்கவே இருக்காது. எல்லா உறவும் எம்பெருமான் தானே நமக்கு. அதனாலதான் எப்பவுமே தன்னோட இருக்க வேண்டும் என்னே ஆசைப்படுவான். ஆக உள்ளன்போடே எதை கொண்டு வந்து சமர்ப்பித்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிறான். இது கொண்டு ரொம்ப பெருசா கட்டப்படணுங்கிற தேவை கிடையாது. குழந்தையும் அதைத்தான் சொல்றான். ஆயாசகா ஸ்மரணே கோசிய, கண்ணனை நினைக்கிறது என்னமோ ரொம்ப கட்டம்னு நீங்கள்லாம் நினைச்சிருக்கீங்களே, ரொம்ப எளிது. நான் சொல்றேன் கேளுங்க. ஆழ்வார் சாதித்தார், எண்ணிலும் வரும் ஓர் எண்டானுமின்றியேன்னு பாசுரம். எண்ணிலும் வரும்னா நினைச்சா போருமா, சித்த வேண்டா சிந்திப்பே அமையும், நினைத்தா போரும் பக்கத்துல வந்துருவோன்னு ஆழ்வார் பாடினார். பாட்டை மறுபடியும் சொல்றேன், எண்ணிலும் வரும், எண்ணினா வந்துருவோன்னு. அதுக்கு நம்பிள்ளைங்கிறவர் என்ன உரை எழுதினார் தெரியுமா? எண்ணிலும் வரும்னா நினைச்சா வருவன்கிற பொருள் இல்லை இந்த இடத்துல. எம்பெருமானுக்கு ஒரு எண்ணிக்கை உண்டு. என்ன எண்ணிக்கை? கீழே நாம ஜகத்து உலகம் படைக்கப்பட்டதுங்கிறத பார்த்த மூல்யம். அப்ப பஞ்சபூதங்கள், பஞ்சபூத சூக்ஷ்மங்களான தன்மாத்திரங்கள், ஐந்து ஞானேந்திரியம், ஐந்து கர்மேந்திரியம், மூல பிரகிருதி, மகான் அகங்காரம், மனசு, இதெல்லாம் சேர்த்து இருபத்தி நாலு தத்துவங்கள் நாம பார்த்திருக்கோம். இந்த இருபத்தி நாலு அச்சித்து ஞானம் அறிவே இல்லாத அச்சித் தத்துவம். இருபத்தைந்தாவது தத்துவம் தான் ஜீவாத்மா, நிறைய அறிவோடு இருக்கும். இருபத்தி ஆறாவது தத்துவம் தான் பரமாத்மா. ஆக திருமால்ங்கிறவன் இருபத்தாறாவது தத்துவம். ஆழ்வார் வேடிக்கையா சொல்றாராம், எண்ணிலும் வரும் ஒரு எண்ணானும் என்ன அர்த்தம் தெரியுமா? நீ பணங்காசு கையில எண்ணிண்டே இரு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு பத்து பதினஞ்சு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு எண்ணினா ஒருத்தன் எண்ணிலும் வரும். இவன் இருபத்தி ஆறுன்னு ஒண்ணு எண்ணினானோ இல்லையோ, உடனே என் பெருமான் இவன் பேரெல்லாம் சொல்லலாம், அவன் ஏதோ அந்த இடத்துல கையில காசு எண்ணிட்டு இருக்கான், என்னை பத்தி தான் சொன்னான். ஏன்னா எனக்கு இருபத்தாறாவது எண்ணிக்கையோ இல்லையோ. ஆக யாரானு ஒருத்தன் கையில இருக்கிற பணத்தை இருபத்தாறுன்னு எண்ணிலும் வரும். அதுக்காக தாம் பக்கத்துல வந்து நின்னுடுறானா எம்பெருமான். அவன் பேரையும் சொல்ல வேண்டாம், ஊரையும் சொல்ல வேண்டாம், எத்தையும் சொல்ல வேண்டாம், அவனுடைய எண்ணிக்கை இருபத்தாறுங்கிறத சொன்னா கூட கட்டுக்க வந்துருவான்னா. அப்ப எவ்வளவு சுலபமாக ஆராதிக்கப்படுகிறான் எம்பெருமான். இவனை குறித்து கட்டப்பட வேண்டிய தேவையே கிடையாது. இது நம்ம திருப்பா வரும் மார்கழி மாசம் வந்ததுன்னா அந்தந்த நாளுக்குன்னு ஒரு பிரசாதம் வச்சிருப்பா. கார்த்தால அதுக்குன்னே பொங்கல் வாங்குறதுக்குன்னே விஷ்ணு கோவிலுக்கு கண்டிப்பா போலாம். ஏன்னா திருப்பா மார்கழி மாசம் தனுர் மாசம்னா சுட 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 அஞ்சே முக்கால் கையில பொங்கல் கிடைச்சிரும். இது எல்லா நாளும் பொங்கல் இல்லை. இந்த கூடார வெல்லும் சீர் கோவிந்தான்னு இருபத்தேழாவது நாள் வந்தா சக்கரை பொங்கல்.
கரவகள் பின்சென்னுங்கிற இருபத்தி எட்டாவது பாசுரம் வந்தா நல்ல தயிர் பிரசாதம் தத்யோதனம் கிடைக்கும். பதினெட்டாவது பாசுரம் உந்து மத கழித்தன் வந்தா புளியோதரை கிடைக்கும். இதெல்லாம் அன்னன்னைக்குன்னு எழுதி வச்சா. ஒருத்தர் கேட்டார், சுவாமி இப்ப அந்த பாட்டுக்கும் புளியோதரைக்கும் என்ன சம்பந்தம்? இந்த தத்யோதனத்துக்கு அந்த பாட்டுக்குன்னா ஒரு சம்பந்தம் இல்லை. இப்போ இதை வாங்கறதுக்காகவான்னு நாலு பேர் வரமாட்டானா, அர்த்தத்தை தெரிஞ்சுன்னு போக மாட்டானாங்கிற ஆசையில தான் அன்னைக்கே பெரியோர்கள்லாம் ஏற்படுத்தி வைத்தார்கள். காலங்கர்த்தால போவும் வாங்கிடுவோம். இதுக்கு மறுநாள் கார்த்தால வீட்டிலே ஒரு கணவனும் மனைவியும் படுத்து தூங்க போறா. கார்த்தால விடியற் காலையில கூடார வெல்லும் சீர் கோவிந்தா சக்கர பொங்கல் பண்ணணும். பாசுரத்துல ஆண்டாள் சொல்றா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடிப்பற கொண்டு யாம்பரி சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்னாக சூடகமே தோல்வரையே தோடே செவிப்பூவே பாடகமே என்ற அணைய பல்கலன் யாமணிவோம் ஆடையுடிப்போம். அதன் பின்னே பார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார பால்ல.